அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, பணத்தை ஈர்க்கக்கூடிய இந்த பொருட்களை நீங்கள் ஒன்றாக சேர்த்து உங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. உங்களுக்கு எவ்வளவு பெரிய பண ரீதியான பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்து பணம் பல மடங்கு சேரும். இது வந்து என்ன பொருட்கள், எந்த நேரத்தில் வைக்கணும், இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நாள் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா பஞ்சமி திதிங்க. சப்த கன்னியில் அஞ்சாவதாக இருக்கக்கூடியவள் தான் வாராகி அன்னை. வாராகி அன்னை வந்து பஞ்சமி நாளில் வழிபாடு செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த பஞ்சமி திதி நாளில் வந்து நம்ம இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்களை வாராகி தாயை வேண்டி நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிட்டோம் அப்படின்னா போதுங்க, அந்த பணம் சேருவதற்கு உண்டான வழியை வந்து நிச்சயம் வாராகி அம்மா உங்களுக்கு காமிப்பாங்க. அந்த வகையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதிங்க. இந்த நாளில் வந்து வாராகி அம்மாவை வேண்டிக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வந்து நீங்கள் உங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிங்க அப்படின்னா பணப்பிரச்சனை மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அனைத்துமே தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள் இந்த நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இந்த பஞ்சமி திதி வந்து எந்த நேரத்தில் துவங்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கே துவங்கிடுது. மறுநாள் அதாவது நாளை காலை ஆறு மணி வரைக்கும் இந்த பஞ்சமி திதியானது இருக்குதுங்க. அதாவது இன்றைய தினம் முழுவதுமே இந்த பஞ்சமி திதி இருக்குது. நம்ம எப்பொழுதுமே பஞ்சமி திதியில் வாராகி அன்னையை வழிபடணும் அப்படின்னா மாலை நேரத்தில், அதாவது இரவு நேரத்தில் வழிபடுறது அப்படிங்கிறது தான் நல்லது. ஏன் அப்படின்னா இரவு நேரத்தில் வந்து அன்னைக்கு வந்து அதீத சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் பஞ்சமி வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாராகி அன்னைக்கு தீபம் ஏற்றி வச்சு அவங்களுக்கு நெய்வேத்தியம் படைச்சிட்டு நீங்கள் மனதார தாயை வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை, மஞ்சள், சிவப்பு இந்த மூணு நிறத்தில் உங்கள்கிட்ட எந்த நிறத்தில் துணி இருக்குதோ அந்த துணியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த துணியில் வந்து வைக்கக்கூடிய பொருட்கள் என்ன, நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐந்து ஏலக்காய் வச்சுக்கோங்க, ஐந்து கிராம்பு வச்சுக்கோங்க, பச்சை கற்பூரம் அஞ்சு துண்டு வச்சுக்கோங்க, அஞ்சு துண்டு பட்டை வச்சுக்கோங்க, அஞ்சு சோம்பு வச்சுக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் அஞ்சு அப்படிங்கிற கணக்கில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதையெல்லாம் வச்சுட்டு நீங்கள் ஒரு முடிச்சாக கட்டி அந்த முடிச்சை வந்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு வாராகி அம்மா கிட்ட நீங்கள் உங்களுடைய பண ரீதியான பிரச்சனையை சொல்லி உங்களுக்கு பணம் சேரணும், பணம் பல வழியில் வரணும், நேர் வழியில் பணம் சம்பாதிக்கக்கூடிய வழி வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. அந்த வாராகி அம்மா கிட்ட வந்து யார் நேர்மையாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உடனடியாக பலனை கொடுக்கக்கூடியவள் தான் வாராகி அம்மா. அதனால் எந்த அளவுக்கு உங்களுடைய வேண்டுதலை மனமுருகி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மனம் இலகி அந்த அம்மா உங்களுக்கு அந்த வரத்தை கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த முடிச்சை வந்து நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வந்து நீங்கள் வச்சிடுங்க. இந்த முடிச்சை வந்து நீங்கள் எந்த நேரம் தயார் பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு ஒரு பத்து மணி வரைக்கும் நீங்கள் இந்த முடிச்சை வந்து தயார் பண்ணி நீங்கள் உங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வைக்கலாம். இப்படி நீங்கள் இந்த முடிச்சை வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் வைக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. உங்களுடைய மணி பர்ஸு, தொழில் செய்யக்கூடிய இடம், நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடம், இந்த மாதிரியான இடத்துங்களில் நீங்கள் ரெண்டு மூணு முடிச்சு கூட தயார் செஞ்சு நீங்கள் வச்சுக்கலாம். இந்த முடிச்சு வந்து ஒரு மாத காலம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த மாதம் பஞ்சமி திதியில் வந்து நீங்கள் மாற்றி புதுசாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது நிச்சயம் உங்களுக்கு பண ரீதியான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரிங்க, பணத்தடை நீங்கி உங்களுக்கு பணம் பல மடங்கு சேரும். வாராகி அம்மாவை நம்பி நீங்கள் இந்த முடிச்சை வந்து சேர்த்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருக்கிறீங்க. நிச்சயம் அம்மாவின் அருள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. பண வரவில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இந்த முடிச்சுக்கு உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய வாராகி அம்மாவின் வழிபாட்டிற்கு உண்டு அப்படின்றத மறந்துடாதீங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.